வணக்கம் நண்பர்களே, உங்கள் தகவல் மிரர் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம இந்தியா நடத்திய ஒரு அதிரடியான ஆயுத சோதனை பற்றி தான் பார்க்கலாம். இந்தியாவின் பாதுகாப்பு திறனை உலகமே கவனித்து அதிர்ச்சியில மிரண்டு போயிருக்காங்க. இந்த சோதனை எந்த இடத்துல நடந்துச்சு, அது எந்த மிசைலை பற்றி, அது எவ்வளோ சக்தி வாய்ந்தது, சோதனையில் என்ன நடந்தது, ஏன் இது முக்கியம் என்பதை முழுமையாக இந்த வீடியோவில் ஒரு பத்தே பத்து நிமிஷத்தில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போடுற போது யூடியூப் கரெக்டாக வந்து நோட்டிஃபிகேஷனை கொண்டு வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை கரெக்டாக உங்ககிட்ட காட்டிடும். நீங்களும் அதை பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து அதை பற்றி தெளிவாக சொல்லலாம். இப்போ நம்ம இந்தியா வந்து என்ன டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்தியா டெஸ்ட் பண்ணிக்கிறது வந்து அக்னி பிரைம், அப்படி இல்லைன்னா அக்னி பி அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாரு உருவாக்குனதுன்னா டிஆர்டிஓ உருவாக்கியது, சரிங்களா? இது வந்து இதனுடைய தூரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை வந்து ஒரு இலக்கை வந்து துல்லியமா அடிக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாலிஸ்டிக் மிசைல். அக்னி சீரியஸ்ல வந்த புதிய தலைமுறை மிசைல் இதுதாங்க. அதாச்சும் Agni one two three four அப்படி இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரியான பழைய மிசைல்களை விட எடை ரொம்ப கம்மியாங்க, ரொம்ப எடை கம்மி, வேகமானதும் கூட, மேம்பட்ட தொழில்நுட்பம் கொண்டது. இதை கண்டுபிடிச்சதுக்காக மினிஸ்டர் ராஜ்நாத் சிங், அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. டிஆர்டிஓ, எஸ்எஃப்சி, ஒரு ஆர்மட் ஃபோர்ஸ், இது மூணுக்கும் நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மிசைல் வந்து எதன் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் இருந்து உருவாக்குனாங்க அப்படின்னா M I R V, delivery multi warhead at different location at single launching, M I R V அதை பேஸ் வச்சு இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அக்னியை வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து ஒரே ம அப்போ வந்து ஒரு டைம் மிசைலை வந்து லான்ச் பண்ணால் ரெண்டுலேருந்து அதாவது ஒன்றுலேருந்து பத்து இடங்கள் வரையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வேறு வேறு இடத்துல வந்து அட்டாக் பண்ணலாம். அதை வந்து வேறு வேறு ஸ்பீட்லையும் கொண்டு போகலாம், அதை கண்ட்ரோலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிறப்பு சோதனை சிறப்பு என்னன்னு பார்க்கலாம். இந்த ஒரு சோதனையோட சிறப்பு என்னன்னு பார்க்கலாம். இப்போ நடந்த சோதனையில் வந்து பெரிய சிறப்பு என்னன்னா, இந்த மிசைல் முதன்முறையாக ரயில் பேஸ்டு மொபைல் லான்ச்சர், ரயில்ல இருந்து ரயிலில் போகும்போது நம்ம வந்து மொபைலை கொண்டு லான்ச் பண்ணிக்கலாம், எங்க இருந்தாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் இதோட சோதனை. இது வந்து வெற்றிகரமாக ஏவப்பட்டதும்.
அதாவது ரயில் பாதையில் பயணிக்கக்கூடிய லான்ச்சர் சிஸ்டம் மூலம் சோதனை நடத்தப்பட்டது. ரயில் போயிட்டே இருக்கும்போது வந்து இந்த மிசைலை லான்ச் பண்ணி அவங்க சோதனை பண்ணியிருக்காங்க. இந்த சோதனை வந்து ரொம்ப அழகா வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு. எந்த இடத்திலிருந்தும் திடீரென்று லான்ச் பண்ண முடியுங்க. இது இது எதிரிகள் கண்காணிக்க முடியாத அளவுக்கு ரகசியமானதும் ஆபத்தானதும். இதோடைய சிறப்பு இது பார்க்கலாம், தொழில்நுட்பங்களை பார்க்கலாம். இலக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டருங்க துல்லியமா அடிக்கும். ஏவி விட்டா போதும், சும்மா சர சர சரன்னு போயிட்டு அடிக்கும். எடை குறைவு, எளிதான போக்குவரத்துங்க. எடை வந்து அக்னி ஒன் டூ த்ரீயோட கம்மி. ஆனால் இதை வந்து கொண்டு போகிறது வந்து இப்போ ஈஸி ஆயிடுச்சுங்க. ரயில் பேஸ்டுன்றதுனால ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. கம்யூனிகேஷன் செக்யூரிட்டி சிஸ்டம் உள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. லான்ச்சிங் ரியாக்ஷன் டைம் மிக குறைவு. நீங்கள் டக்குன்னு லான்ச் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ரொம்ப டைம் எடுக்க வேண்டாம். லான்ச் ஏதாச்சும் எமர்ஜென்சினா உடனே உங்களுக்கு ஆர்டர் கிடைச்சதுன்னா உடனே லான்ச் பண்ணிக்கலாம். சாலிட் ஃபியூல் பேஸ்டு இருநிலை பணி. சோதனை நடந்த இடம், எந்த இடத்துல சோதனை பண்ணாங்க அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். இந்த சோதனை ஒடிசா மாநிலம் சாண்டிப்பூர் அருகே உள்ள கடற்கரை சோதனை தளத்தில் நடந்ததுங்க. இந்தியாவின் பாதுகாப்பு துறைக்கு முக்கியமான இடம் இதுதான். சோதனை நேரத்தில் பல radar stations, telemetry stations, tracking system, naval ships எல்லாமே வந்து ட்ரெஜெக்டரியை கண்காணிச்சதுங்க. ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த மிசைல்ஸ் சோதனை இந்த மிசைல் சோதனை வந்து இந்தியாவுக்கு மூன்று முக்கிய காரணங்களா அவசியமா இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து எதிரிகளை தாக்க நினைக்கும் போது நூறு முறை யோசி, யாராச்சும் வந்து நம்மளை தாக்கணும்னா ஒன்றுக்கு ஒரு டைமுக்கு நூறு டைம் யோசிப்பாங்க. ரயில் இருந்து லான்ச் பண்ணலாம்னா எந்த இடத்துல இருந்தும் தாக்க முடியும். முழுக்க முழுக்க இந்தியாவிலே உருவாக்கப்பட்டதுங்க. இதை நாம அதாச்சும் இந்தியா நினைச்சா வந்து மற்ற கண்ட்ரிஸ்க்கும் கொடுக்கலாம், வாங்கலாம் அந்த மாதிரி. ஆனால் மற்றவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் மற்ற கண்ட்ரிக்கு விற்கணுன்றதெல்லாம் கிடையாது. இது இந்தியாவிலே முழுக்க முழுக்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. உலகத்தோட பார்வை, இதை நம்ம வெற்றிகரமாக முடிச்சதுனால உலகத்தோட பார்வை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரயில் லான்ச்சர்லேருந்து மிசைல் ஏவுறதுல மிக சில நாடுகள் தான் திறன் இருக்கு. மற்ற ஒரு சில நாட்டுக்கிட்ட மட்டும்தான் இந்த திறன் இருக்கு. இதுல வந்து இப்ப இந்தியாவும் சேர்ந்திருக்கு. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா இவங்கள மாதிரி வல்லரசு நாடுங்கிட்ட மட்டும்தான், இவங்கள மாதிரி நாட்டுங்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. இப்ப நாலாவதா நம்முடைய நான் இந்தியாவும் வந்து இந்த இடத்துல சேர்ந்திருக்கு. இதனால இந்தியாவின் இடம் உலக ஆயுத வரைபடத்தில் இன்னும் மேல போயிருக்கு. இதுல இந்திய இராணுவத்திற்கு என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த மிசைல் மிசைல்ஸ் டிப்ளாய்மெண்ட் ஆனா இந்தியாவின் இராணுவத்துக்கு மிக பெரிய பலம் கிடைக்குங்க. எந்த ரயில் பாதையிலும் இந்த லான்ச்சரை ஓடிக்கொண்டே போய் எப்ப வேணும்னாலும் லான்ச் பண்ணிக்கலாம். எளிதில் கண்டுபிடிக்க முடியாத எதிரிகளில் சர்வேலன்ஸ்ல சேட்டலைட்டுக்குள் சிக்காமல் போய்விடும். மற்ற எதிரிகளோட சர்வேலன்ஸ் சேட்டல் சர்வேலன்ஸ் ரேடார் சேட்டலைட்ஸ் இதில் எதுலையுமே சிக்காம இருக்கும். அக்னி பிரைம் மிசைல்ஸ் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு வரையும் போகும். அதாவது இந்தியாவின் எல்லைக்கு அப்பாற்பட்ட முக்கிய நகரங்கள், மற்ற நாட்டோட இராணுவ தளங்கள், ஆலைகள், எல்லா இடங்களும் எல்லாம் இருக்கும். அட்டாக் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால பாகிஸ்தான், சீனா போன்ற நம்ம பக்கம் இருக்கிற கண்ட் நாடு வந்து ரொம்ப பயப்படுது, ஒரு ஆச்சரியத்தில் இருக்கு. இந்த மாதிரி எப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தில் இருக்கு. இந்த எம்ஐஆர்வி அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் கண்டுபிடிச்சது, எந்த நாடு ஃபர்ஸ்ட் வந்து இதை கண்டுபிடிச்சி அதன் பின்னாடி எல்லாம் மற்ற நாடெல்லாம் எப்படி இதை வச்சு கண்டுபிடிச்சாங்க மிசைல்ஸ் எல்லாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சில முக்கிய நாடுகள் வந்து எம்ஐஆர்வி சோதனை செய்யப்பட்டது. அதுல ஃபர்ஸ்ட் யூஎஸ்ஏ, முதல் வெற்றியாளர் யூஎஸ்ஏ, அப்புறமா சீனா உட்பட பல நாடுகள் இடையே பெரிய போட்டி. இவங்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டி. அதுல வந்து ஃபர்ஸ்ட் யூஎஸ்ஏ தாங்க வெற்றிகரமா தோல்வி இல்லாத கண்டுபிடிச்சாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எம்ஐஆர் விஇடி அதோட சேர்ந்து ஐசிபிஎம் இன் அதை வந்து கண்டுபிடிச்சாங்க. ஒரு அது ஒரு பிளாஸ்ட் பிளாஸ்டிக் மிசைலு. நெக்ஸ்ட் வந்து எம்ஐஆர் விஇடி எஸ்எல்பிஎம் இதோட சேர்ந்து ஒரு பிளாஸ்டிக் மிசைலும் வந்து யூஎஸ்ஏ வந்து கண்டுபிடிச்சாங்க. அதை பார்த்துட்டு நம்ம சோவியத் யூனியன் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க சும்மா இருக்குவாங்களா? சோவியத் யூனியன்னா ரஷ்யாவோட ஃபர்ஸ்ட் வந்து ரஷ்யா மட்டும் இல்லைங்க, ரஷ்யாவை சுத்தி வந்து இப்போ எப்படி நேட்டோ அப்படின்னு இருக்கோ அந்த மாதிரி சோவியத் யூனியன்றது வந்து ஒரு பெரிய கூட்டமைப்பா இருந்துச்சு. ரஷ்யாவை சுத்தி பல நாடுகள் ஒன்னா சேர்ந்து சோவியத் யூனியனா இருந்துச்சு. அவங்க சும்மா இல்லை. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து சோவியத் யூனியன் வந்து எம்ஐஆர்வி ஐபிசிஎம் எஸ்எல்பிஎஸ்எம் சேர்ந்து வந்து ஒரு மிசைலை கொண்டு வந்துட்டாங்க, பிளாஸ்டிக் மிசைல். அப்போவே அவங்க வந்து சும்மா இல்லை, அது வந்த உடனே அவங்களும் கொண்டு வந்துட்டாங்க. U S, U K, France, Russia, China இந்த மாதிரி அஞ்சு கண்ட்ரி கிட்ட, இந்த ஐந்து கண்ட்ரி கிட்ட மட்டும்தான் இப்போதைக்கு வந்து இந்த மிசைல் இருக்கு. அதை விட்டா நெக்ஸ்ட் வந்து நம்ம கண்ட்ரி இப்போ வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து இதை முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஆறாவதா வந்து நம்முடைய கண்ட்ரியும் இந்த லிஸ்ட்ல வந்து வந்துடுச்சு. மற்ற எந்த கண்ட்ரி கிட்டையும் வந்து இந்த மிசைல் கிடையாதுங்க. இதை பார்த்த உடனே பாகிஸ்தான் கூட இதை கண்டுபிடிக்கணும் நிறைய டைம் வந்து முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களது வந்து சோதனை பண்ணும்போது தோல்வியில தான் முடியுது. அக்னி பிரைம் மிசைல் சோதனை வெற்றி பெற்றதால் இந்தியாவின் பாதுகாப்பு சுவற்றில் இன்னொரு கல் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு சேஃபா ஃபீல் பண்றாங்க. வளர்ந்த பாதுகாப்பு திறனை கவனித்திருக்கிறது. இதை பற்றி இதை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்தியா கண்டுபிடிச்சிருக்கிறது நல்லதா இல்லை கெட்டதா? இதால பாகிஸ்தான் நம் அடிக்கடிக்கு பிரச்சனை பண்ற பாகிஸ்தான் பயப்படுமா பயப்படாதா அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இதை வீடியோவில் இருக்க எல்லாமே வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியும், அவங்களும் இதை பத்தி மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். நன்றி.